வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை 21வது பாசுரம். ஏற்றக் கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். போன பாடல்ல பெண்கள் எல்லாம் போய் கண்ணனையும் நப்பின்னையும் எழுப்புறாங்க. அதுல நப்பின்னை எழுந்து வெளியில வந்துடுறாளாம். ஆனா கண்ணன் என்ன பண்றான், குறும்புத்தனத்தோட அப்படியே கண்ணை விழிக்காம விழிச்சுட்டா, ஆனா கண்ணை மட்டும் திறக்காம படுத்துட்டு இருக்காங்க. நப்பின்னை இந்த பெண்களிடம் சொல்றா, அவன் மாய கண்ணன் எழுந்திருக்க மாட்டான், ஆனா முழிச்சுக்கிட்டான், நம்ம எல்லாரும் போய் அவனை புகழ்ந்து பாடனா அவன் வெளியில வருவான், அதனால வாங்க போலான்னு சொல்லி பெண்களை கூட்டி கொண்டு போய் புகழ்ந்து பாடுவதாக ஆண்டாள் இந்த பாடலை அமைத்திருப்பார். எப்படி புகழறது? முதல்ல அவனை ரொம்ப அப்படியே நம்ம ஐஸ் வைக்கிறதுன்னு சொல்றோம்ல, அதுவும் மார்கழி குளிர் வேற, அப்படி வச்சு அவனை எழுப்பணும்னா எப்படி எழுப்பணும்? அவனுக்கு பிடித்ததை முதல்ல சொல்லணும். திருமாலோட அவதாரத்திலேயே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இந்த கிருஷ்ண அவதாரம். அதுவும் மாயக்கண்ணன் மகாபாரத சூழ்ச்சி பண்ணி அவன் பண்ணது எல்லாம் ரொம்ப பிடிக்குமா. இந்த கிருஷ்ணாவதாரத்துல கோகுலத்துல இவன் வளர்ந்ததுனால பசுக்களையும் அந்த ஆயர் குலத்தை சேர்ந்தவர்களையும் முதல்ல புகழ்ந்து பாடிட்டா கண்ணன் குளிர்ந்து போய் வெளியில வருவான முதல்லயே அந்த சொற்களை அமைக்கிறான். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். என்னன்னா, கொண்டு போய் நீ எத்தனை பாத்திரங்கள் வைத்தாலும் அது நிரம்பி வழிந்து பால் வெளியில போகிற அளவுக்கு அந்த பாலை கொடுக்கக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள். முன்னாடியே ஒரு பாட்டுல சொல்லியிருப்பால வள்ளல் பெரும் பசுக்கள், அதே மாதிரி இதுலயும் பசுக்களை புகழலாம். அப்படி வள்ளலாக இருக்கக்கூடிய அந்த ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி நம்ம கொண்டு போய் வைக்கிறது அப்படி பொங்கி வர அளவுக்கு கொடுக்கக்கூடியவை இந்த பசுக்கள். அந்த பசுக்களை மேய்க்கக்கூடிய அந்த ஆயர் குலத்தினுடைய ஆற்றல் படைத்த தலைவனினுடைய மகனே அறிவுராய், நாங்கெல்லாம் வந்தது தெரியும் உனக்கு, அப்படி அறிந்தும் துயில் எழாத மாதிரி நடிக்கிறியே, எழுந்து வெளியில வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, எல்லாம் புகழ்ச்சி வார்த்தைகள். ஊற்றமுடையாய், நீ எப்பவுமே ஒரு விஷயத்துல ஆழ்ந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுல அத பேஷன் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்படி ஆழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இது கண்ணனுக்கு இருக்குமா. ஊற்றமுடையாய் அப்படின்னா கருத்தூன்றி இருப்பது. எதுல கருத்தூன்றி இருப்பான்? தன்னுடைய பக்தர்களை காப்பதில் முழுக்க முழுக்க கருத்தூன்றி அவனை காக்கின்ற ஒரு கடவுளாக இருப்பான். பெரியாய், பெருமை படைத்தவன், பெரியவன், இப்படி நிறைய பொருள் அதுல வச்சுக்கலாம். உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, ஒளியாக இருக்கிறான். எப்படி ஒளியா இருக்கிறான்? இந்த உலகம் ஒவ்வொரு முறையும் நிலை பெறுவதற்காக தான் அவதாரம் எடுக்கிறார் பெருமாள் இல்லையா? அவதாரம்னா என்ன? இறங்கி வருதல். உயிர்கள் எப்பொழுதெல்லாம் இங்கே துன்பப்படுகிறதோ அப்போதெல்லாம் மேலிருந்து இறங்கி வருவதுதான் அவதாரம்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த உலகம் நிலை பெறுவதற்கு தோற்றமாய் வந்த ஒளி போன்றவனே, தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். அந்த கள்ளத்தனத்தை நீக்கி அந்த கண்ணெல்லாம் திறந்து வெளியில வா. அடுத்து சொல்றா, நாங்க எப்படி வந்து ஒண்ணு நிக்கிறோம் உனக்கு தெரியுதா? இப்படி நீ படுத்து கிடக்குறிய உள்ள எப்படி வந்து நிக்கிறோம் அப்படின்னா, அதாவது நீ போய் எதிரிகளிடம் சண்டை போடும் பொழுது உன்னுடைய வலிமையை பார்த்து அப்பா இனிமேல் இவர்கிட்ட சண்டை போட முடியாதுப்பான்னு சொல்லி உன்னுடைய பாதத்துல வந்து சரணடைறாங்கல்ல, அந்த மாதிரி உன்னுடைய வாசல்ல வந்து நின்னுகிட்டு இருக்கிறோம், உன்னை போற்றி புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அது அந்த மாதிரி எதிரிகளை பத்தி சொல்றா இல்லையா, அவங்க பயத்தால வந்து அவனை பாதத்தை படுகிறாங்களாம். ஆனா இவங்க பயப்படலையாம், நீ வரணும்னு அதிகாரம் பண்றாங்க. ஏன்னா என்னுடைய அன்புக்கு நீ கட்டுப்பட்டவன். ஆண்டாள் மாலை தொடுத்து போடுற போது அந்த கழுத்துல அவ போட்டு பார்த்துதான் பெருமாளுக்கு சூட்டுவா. அதுல ஒரு முடி இருந்துதான், அந்த முடியில கட்டுப்பட்டவனாக கிருஷ்ணன் இருக்கிறான்னு சொல்ற பொழுது எங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நீ இப்ப எழுந்து வரப்போறியா இல்லையா என்று பெண்கள் பாடுவதாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைத்திருப்பார். ஏற்றக்களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.